ஹாய்ங்க, நேற்று காலையில் ஒரு பதினோரு மணி போல் எடுத்த வீடியோ தாங்க. காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா தம்பி பாப்பாலாம் ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டு லால்குடிக்கு தான் வந்திருக்கோம். காய்கறி கொஞ்சம் வெங்காயம் இதெல்லாம் இல்லாமல் இருந்துச்சு. அதனால் பார்த்திங்கன்னா அவங்கள ஸ்கூலில் விவரமாக விட்டுட்டு தான் நாங்கள் வந்தோம். இல்லைனா நாங்கள் வர முடியாதுல்ல. அதனால் சரின்ட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடாமே வந்துட்டோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நாங்கள் இந்த கடையில் தான் காஃபி குடிப்போம். இல்லை ஏதாச்சும் சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிடுவோம். சுத்த சைவ ஹோட்டல் தான், நல்லாயிருக்கும். நான் ஒரு சாம்பார் சாதம், அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெஜிடபிள் சாதம் வாங்கிக்கிட்டாங்க. எனக்கு வந்து சாம்பார் சாதம் பத்தலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு வெஜிடபிள் சாதம் வாங்கி சாப்பிட முடியாமல் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டேன். கொஞ்சம் வச்சுட்டேன். அப்புறம் அவரே வந்து என்னை திட்டிட்டு மறுபடியும் அவரே சாப்பிட்டாரு. பாப்பா கொஞ்சமாக வந்து பூ தான் வாங்கினேன், ரோஸ் வாங்கினேன், ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. வாங்கிட்டு கொஞ்சமாக வெங்காயம் காய்கறிங்க இது எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வரலான்னு தான் வந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வச்சுருக்க ஜியோ சிம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக வீட்டுக்குள்ளே நெட்டே கிடைக்க மாட்டேங்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஏர்டெல் சிம்மாக மாற்றிக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் மாற்றி கொடுத்துட்டு வீட்டுக்கு தான் வந்துட்டேன். வீடியோ பிடிச்சிச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.